என் வீட்டில் இருக்கிற யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சேன்.
அனைவருக்கும் வணக்கம். T N P S C Group four ரெண்டாயிரத்தி இருபத்தாறு maths online test batch December ஒன்றாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
பாட்டி கல்யாணமும் தள்ளி போயிட்டே இருக்கு. தேவையில்லாம அவனையும் எக்ஸாம் class வைக்கிறது சொல்லு. இதெல்லாம் யோசிச்சு தான் நான்
இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள syllabus based school book, previous question paper, இது ரெண்டுமே பயிற்சி கொடுத்துருவோம்.
நினைச்சு கவலைப்படுறாங்க.
புதன்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, weekly two days.
யார்
R S Agarwal அந்த புத்தகத்துலேருந்து ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்கில் உங்களுக்கு நாற்பது டெஸ்ட் வந்துடும். டிசம்பர்லேருந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி டேஸில் சிலபஸை முடிச்சிருவோம். ஆனால் டூரேஷன் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் வரையும் உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறோம். மேக்ஸ் தெரியாமலாம் நீங்கள் இதில் கட் ஆஃப் மார்க் வாங்கவும் முடியாது. போஸ்டிங் வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் என்னதான் மேக்ஸ் நல்லா போட்டாலும் பயிற்சி எடுக்கணும். அந்த ஒரு நிமிஷத்தில் நீங்கள் ஆன்சர் கரெக்டாக இதுன்ட்டு நம்ம திங்க் பண்ணி டிக் அடிக்கணும். அப்போ பயிற்சி நல்லா எடுக்கணும். மேக்ஸ் ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறோம். ஒன் டைம் ஃபீஸ் தான். இப்போ நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு மேக்ஸ் உங்களுக்கு இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன் இந்த இன்னைக்கு பார்க்க போகிறது டைம் அண்ட் ஒர்க்கு, ரொம்ப முக்கியமான சாப்டர், வேலை மற்றும் காலம். இதில் கொஸ்டின் கேட்காம இருக்க மாட்டாங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டான சாப்டர். ஏ என்ற நபர் ஒரு வேலையை இருபது நாட்களில் செய்து முடிக்கிறார். அதே வேலையை பி என்ற நபர் முப்பது நாட்களில் முடிக்கிறார். எனில் ஏபி இருவரும் சேர்ந்து முடிக்கும் காலம் என்னன்னு கேட்குறாங்க. ஒண்ணுமே இல்லை. இதுல ஏ என்ற நபர் ஒரு வேலை, ஏ என்ற நபர் ஒரு வேலையை இருபது நாட்களில் முடிக்கிறார். இருபது நாட்களில் முடிக்கிறார். அதே வேலையை பி என்ற நபர், ஃபர்ஸ்ட் ஏ என்ற நபர் ஒரு வேலையை இருபது அண்டர்லைன் பண்ணிட்டுங்க, இருபது போட்ட ஏ. பி என்ற நபர் முப்பது நாட்களில் முடிக்கிறார். பி என்ற நபர் இருபது நாட்கள் எழுதிங்க. பி என்ற நபர் முப்பது நாட்களில் முடிக்கிறார். ஒரு அண்டர்லைன் போட்டீங்களா? முப்பது நாட்கள். A B A plus B, A B இருவரும் சேர்ந்து, ஏபி இருவரும் சேர்ந்து முடிக்கும் ஆகும் காலம் என்னன்னு கேட்கிறாங்க. இதுதான் கொஸ்டின்ஸ். அப்ப இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா எடுத்து எழுத தெரிஞ்சா போதும். ஏ என்ற நபர் ஒரு வேலையை இருபது நாட்கள், ஏ is equal to இருபது நாட்கள்னு போட்டிருக்கு. அடுத்தது பி என்ற நபர் முப்பது நாட்களில் முடிக்கிறார். பி என்ற நபர் முப்பது நாட்கள் போடலாமா? அடுத்தது ஏபி இருவரும் சேர்ந்து முடிக்கும் காலம் என்னன்னு கேட்குறாங்க. ஏபி இருவரும் சேர்ந்து முடிக்கும் காலம் என்ன? இதுக்கு ஃபார்முலா A B divided by A plus B அல்லது X Y X plus Y, ஏதாவது ஒரு ஃபார்முலா எடுத்துங்க. ஒன்று A B divide by A plus பின்னு எடுத்துங்க, இல்லைன்னா X Y divided by X plus Y, ஏதாவது ஒரு ஃபார்முலா. அவங்க கொஸ்டினில் ஏ பின்னு கொடுத்துறாங்க, அதனால் நான் இந்த ஃபார்முலாவை எடுத்துக்கிறேன். ஏபி, ஏவோடைய வே இந்த ஃபார்முலா எடுத்துங்க. ஏவோடைய வேல்யூ என்ன? இருபது. இங்கே நடுவில் ஒன்றுமே இல்லைன்னா ஏபினா பெருக்கில் இருக்கிறதுன்னு அர்த்தம். இங்கே ஏபி, இங்கே ஒன்றுமே இல்லைன்னா பெருக்கில் இருக்கிறதுன்னு அர்த்தம். பியோடைய வேல்யூ என்ன? முப்பது டிவைடட் பை ஏவோடைய வேல்யூ என்ன? இருபது ப்ளஸ் பியோடைய வேல்யூ என்ன? முப்பது. ஓகேவா? அடுத்தது சீக்வல் டு போடலாமா? இருபது இன்ட்டு முப்பதா டிவைடட் பை இருபது முப்பதையும் கூட்டுங்க. இருபது முப்பதும் கூட்டினா ஐம்பது. ஐம்பது போட்டுக்கலாமா? இந்த ஜீரோக்கும் இந்த ஜீரோக்கும் அடிச்சிடலாமா? அப்போ இருக்கிறது நம்மக்கிட்ட இருபது இன்ட்டு மூணா டிவைடட் பை அஞ்சா. அப்போ பெருக்குங்க, இருபது மூணு பெருக்குனா ஜீரோ, இரு மூணு ஆறு, அறுபது. தேர்ஃபோர் அறுபது டிவைடட் பை அஞ்சு. ஓகேவா? அப்போ அடிக்கலாம். ஓர் அஞ்சு அஞ்சு, பன்னெண்டு அஞ்சு அறுபது. சப்போஸ் வாய்ப்பாடு தருனா ஒரு அஞ்சு அஞ்சா, ஆறில் எத்தனை அஞ்சு இருக்குது? ஒரு அஞ்சா, மீதி என்ன ஒன்று இருக்கா? பக்கத்தில் பத்தா, ஈரஞ்சு பத்து, அப்புறம் பன்னெண்டு.
ஏய் சாப்பிடு.
Therefore A plus B is equal to பன்னெண்டு நாட்கள்.
சாப்பிட்ற போய் கை கழுவிட்டு வா. அந்த சாப்பு போடுவாங்கல்ல, அதுக்கு வர மாட்டேங்குது.
அவ்வளோதான் ஆன்சர். ஓகேங்களா? மறுபடியும் இந்த கொஸ்டினை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏ என்ற நபர் ஒரு வேலையை இருபது நாட்களில் முடிக்கிறார். செய்து அதே வேலையை பி என்ற நபர் முப்பது நாட்களில் முடிக்கிறார் எனில் ஏபி இருவரும் சேர்ந்து முடிக்கும் காலம் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ ஒன்றும் இல்லை, ஏ என்ற நபர் இருபது, அப்போ ஏ சீக்குவல் டு இருபதுன்னு எடுத்துங்க. பி என்ற நபர் முப்பது நாட்கள், அப்போ பி சீக்குவல் டு முப்பது. அடுத்தது நான் ஏபி இருவரும் சேர்ந்து முடிக்கும் காலம் என்ன? ஏபி, அப்போ ரெண்டு பேர் ஏ பிளஸ் பி என்னன்னு கேட்குறாங்க. அப்போ formula A B divide by A plus B இல்லைன்னா X Y divide by X plus, ஏதாவது ஒரு ஃபார்முலா எடுத்துங்க, ரெண்டுமே ஒன்று தான். ஏவுடைய வேல்யூ என்ன? இருபது இன்ட்டு பியோடைய வேல்யூ என்ன? முப்பது டிவைடட் பை ஏவுடைய வேல்யூ என்ன? இருபது. இங்கே ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் இங்கே நடுவில் ஏபி, இங்கே ஒன்றுமே இல்லைன்னா பெருக்கல் இருக்குதுன்னு அர்த்தம். பெருக்கல் எப்படி வந்ததுன்னா இங்கே நடுவில் ஒன்றுமே இல்லைன்னா பெருக்கல் இருக்குதுன்னு அர்த்தம். இங்கே ப்ளஸ் இருக்குது, பியோடைய வேல்யூ முப்பது. அடுத்தது பாருங்கள், இருபது இன்ட்டு முப்பது, இதை அப்படியே எடுத்து எழுதிட்டேன். இருபது முப்பதையும் கூட்டினா ஐம்பது. இந்த ஜீரோக்கும் இந்த ஜீரோக்கும் அடிச்சிட்டோம். அப்போ மீதி இருக்குதுன்னா இருபது இன்ட்டு மூணு டிவைடட் பை அஞ்சு, இருபது மூணு பெருக்குனா அறுபது டிவைடட் பை அஞ்சு, ஒரு அஞ்சு அஞ்சு, பன்னெண்டு அஞ்சு அறுபது, பன்னெண்டு நாட்கள். நன்றி, வணக்கம். அவ்வளோதான்.